வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 46இல் உற்பத்தி காண்டம் 24 குமாரபுரி படலம் திருவிருத்தங்கள் 44 முதல் 81 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் குமாரபுரிப் படலம். யான் முதல் தோன்றினன் எனது பின்னவன் கான் முளையாகிய காமனி பல பான்மையின் எனையடல் பழியதேயலால் மேன்மையதாகுமோ விளம்புவாய் என்பான். பரேருள உனது மெய்ப்படுத்த கண்ணுதல் ஞெரேலென உதவிய நிமலன் ஈண்டுளன் ஒரே கணம் ஒடுங்குமுன் உயிரும் வாங்குமால் பொரேலினி மதன நீ போகு போகென்பான். வானுழை திரிதரு மதியம் போக்கிய தீனுழை புண்ணில் வேல் செறித்த தென்னவேள் கோனுழைகின்றன அதனில் கூடலி நுழைகின்றன போலும் என்கின்றான். வன்திரள் கொலைஞர்கள் மானில் கூவி மான் ஒன்றரக் கவர்தல் போல் உயிரன் காலினை இன்றது போல வந்துள் புக்கீர்த்ததால் தென்றலுக் யான் செய்த தீதுண்டோ என்பான். வாகுலப் பரியதோர் மாதர் மாலெனும் மாகுலப் புணரியுள் அழுந்தினோரையும் வீகுலத் தொகையினுள் விட்டிசைத்திடும் கோகிலப் பறவையும் கொல்லுமோ என்பான். நம்முருவாயினன் நாகர் கோனெனாத் தம்மனமுன்னியே தளர்வு நீக்கில கொம்பென அரற்றியும் கூவலின்றியும் எம்முயிர் கொள்வன இருபுளாமென்பான். தண்டுதல் இன்றியே தானு நானுமாய் பண்டொரு வனிதையைப் பரிவில் கூடினேம் அண்டரும் அறிகுவர் அற்றை நாட்சினம் உண்டு கொல் கதிரினம் உதிக்கிலான் என்பான். கோழிலை மடற்பனை குடம்பை சேர்தரு மாழையம் பசலைவாய் மகன்றிலென்பவை காழக வரிசிலை காமன் கோடு போல் ஊழியும் வீந்திடாதொலிக்குமோவென்பான். துன்னலராகிய தொகையினோர் தமைத் தன்னிடை வைத்தனைத் தளர்வு கண்டதால் அன்னதும் அன்றியின்றாவி கொள்ளவும் உன்னியதோ கடல் உறங்கலாது என்பான்.
இவ்வகையாமினி எல்லை முற்றவும் வெவ்வழல் சுற்றிடும் விரக நோய்த்தர உய்வகையொன்றிலன் உயங்கல் அல்லது செய்வது பெரிதிலன் தெருளில் சிந்தையான். ஆக்கம் இத்திரம் அடை ஒழி 10 100 அடுத்த நோக்கமுற்றவன் சசி பொருட்டுற்ற நோயதனை நீக்குகின்றனன் யானெனா நினைந்துளான் என்ன மாக்கள் பூண்ட தேர்வெய்யவன் குணதிசை வந்தான். வெம்பு தொல்லிருள் அவுணர்த்தம் குழுவினை வீட்டி உம்பர் மேற்செலும் மதியனும் மடங்கலை உறுத்து பைம்பொன் வெஞ்சுடற் கரங்களால் அதன் பலி படுக்கும் சிம்புளாமெனத் தோன்றினன் செங்கதிர்கடவுள். தொடர்ந்த ஞாயிறு விடுத்திடும் கதிர்களாம் தூசி படர்ந்த காலையில் நிலவெனும் அணிகமுன்பட்ட அடைந்த மீனனும் துணைவரும் பொன்றினர் அமர்செய் துடைந்த மன்னரில் போயினன் உடுபதிக் கடவுள். விரிந்த பல்கதிர் அணிகத்தை வெய்யவன் விடுப்ப துறந்த சோமனை அவன் புறம் காட்டினன் தொலைந்து கரந்து போதலும் பின்னுறச் சென்றில களத்தில் இரிந்துளோரையும் தொடர்வரோ சூரர்தம் இனத்தோர். திங்கள் தன்குறை உணர்த்தவாய் திறந்தெனச் செய்ய பங்கயங்கள் போத விழுந்தன குமுதங்கள் பலவும் தங்கள் நாயகன் உடைந்தது நோக்கியே தபனர் கங்கை கூப்பிய திறனென ஒடுங்கிய அன்றே. வனமெழுந்தன வனசமுமெழுந்தன வரியின் இனமெழுந்தன மாக்களும் எழுந்தன எழில் சேர் அனமெழுந்தன புள்ளெலாம் எழுந்தன அவற்றின் மனமெழுந்தன எழுந்தன மக்களின் தொகையே. ஞாயிறு உற்ற அவ்வளவையின் நனந்தலை உலகில் ஏயெனச் செறி இருளெல்லாம் மறைந்திருந்தென்ன சேயரிக் கனி தந்திடு தெளிவில் காமத்து மாயிருட்டொகை ஒடுங்கியதிந்திரன் மனத்துள். கை இகந்து போய்த் தன்னுயிர் அலைத்த காமத்தீ பையவிந்திடு பாந்தள் போல் தணிதலும் பதைப்புற்றொய் எனக் கடிதெழுந்தனன் நகைத்து வெள்குற்றான் ஐயகோவிது வருவதே எனக்கென அறைந்தான். தீமையுள்ளன யாவையும் தந்திடும் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும் நல்லுணர்வினைத் தொலைக்கும் ஏம நன்னெறி தடுத்திருள் உய்த்திடும் இதனால் காமமன்றியே ஒரு பகை உண்டு கொல் கருதில் என்பதுன்னியே இந்திரன் ஆண்டை வைப்பிகந்து தன்புறந்தனிற் கடவுளர் குழுவெலாம் சார அன்பொடே படர்ந்து ஆறுமுகன் அடிகளை அடைந்து முன்பு தாழ்ந்தனன் உரோமமுஞ் செங்கையும் முகிழ்ப்ப.
தொழுத கையினன் கோட்டிய மெய்யினன் துயிலத்தெழுது பாவையில் ஆன்றமை புலத்தினன் இறைஞ்சி புழுதி தோய் தரும் உறுப்பினன் சுருதியின் பொருண்மை முழுதும் ஊறிய துதியினனாகி முன் நின்றான். கரியவன்றனைச் செய்யவன் கருணை செய்தருளி வருதி என்று கூய் மறைகளும் வரம்பு காண்கில்லா அரணதாள்களை அருச்சனை புரிது நாம் அதனுக்குரியவாய பல்கரணமும் தருதி என்றுரைத்தான். உரைத்த வெள்ளையில் தொழுது போய் உழையரில் பலரை கரைத்து வீற்று வீற்று ஏவியே கடிமலர் கண்ணி திரைத்து கிற்படா நரும் புனல் அவி புகை தீபம் விரைத்த கந்தங்களேனவும் தந்தனன் விரைவில். அவ்வக்காலையில் ஆறுமாமுகனுடை அடிகள் தெய்வக் கம்மியர் கொண்டொரு சினகரம் இயற்றி சைவத் தந்திர விதியுளி நாடியே தாதை எவ்வக்காலமும் நிலையதோர் உருவு செய்திட்டான். தேவுசால் மணிப்பீடத்தில் ஈசனைச் சேர்த்தி ஆவின் ஓரைந்தும் அமுதமும் வரிசையால் ஆட்டி தாவிலாததோர் வாலிதாமணித்துயில் சாத்தி பூவின் மாளிகை செய்ய சாந்தத்தொடும் புனைந்தான். மருந்தினாற்றவும் சுவையன வாலுவ நூல் போய் திருந்தினார்களும் வியப்பன திறம் பலவாகிப் பொருந்துகின்றன நிரல் அமை கருணையம் புழுக்கல் சொரிந்து பொற்கலத் தருத்தினன் மந்திரத் தொடர்பால். கந்தம் வெள்ளிலை பூகனற்காயிவை கலந்து தந்து பின்முறை அறுத்தினன் புகை சுடர் தலையா வந்த பான்மைகளியாவையும் வரிசையால் உதவி முந்து கை தொழூ போற்றினன் மும்முறை வணங்கி. இருவரும் உணர்கிலாதிருந்த தாள்களை சரவணமிசை வருத்தனையன் பூசனை புரிதலும் உமையொரு புடையில் சேர்த்தர அருள் விடை மீமிசை அண்ணல் தோன்றினான். கார்த்திகை காதலன் கரை மிடற்றுடை மூர்த்தி நல்லருள் செய்ய முன்னி வந்தது பார்த்தனன் எழுந்தனன் பணிந்து சென்னி மேல் சேர்த்திய கரத்தொடு சென்று போற்றினான். செயிர்ப்பரு நந்திதன் திறத்தில் வீரரும் வியர்ப்பினில் வந்தெழு வீரரும் குழி கயற்புரை கண்ணுமை கணவர் காணு உரி மயிர்ப்புறம் பொடிப்புற வணங்கி ஏத்தினார். முண்டகன் முதல்வரும் முரண்கொள் பூதரும் கண்டனர் அனையது கரங்கள் கூப்பியே மண்டனின் மும்முறை வணங்கி வானகம் எண்டிசை செவிடுரையேத்தல் மேயினார். ஆயது காலை தன்னில் அருவுருவாகும் மண்ணல் சேயினை நோக்கி உன்றன் வழிபடற்குவகை செய்தேம் நீ இது கோடி என்னா நிறந்த பல்புவனமுற்றும் ஏ என முடிவு செய்யும் படைக்கலத்திரையை மற்றிது நம்பால் தோன்றும் வான்படை மாயன் வேதா பெற்றுளதன்றியார் இப்பெரும் படை பறிக்கும் நீரார் முற்றுயிருண்ணும் வெஞ்சூர் முரட்படை தொலைப்பான் ஈது பற்றுதி மைந்த என்னா பராபரன் அருளிப்போனான். கருணை செய் பரமன் சேணிற் கரந்தனன் போன காலை அருள் பெரு நெடுவேல் அண்ணல் அன்னவர் போற்றிப் பின்னை விரவிய இலக்கத் தொன்பான் வீரரும் மயனும் ஏனை சுரர்களும் வழுத்திச் செல்ல தூயதன் தேரில் புக்கான். சில்லியன் தேர்மேற் செவ்வேள் சேர்தலும் உலவை வேந்தன் வல்லைதன் தமர்களோடு வாம் பரிகடாவி உய்ப்ப எல்லையிற் பரிதி தோன்ற எழுதரும் உயிர்களே போல் ஒல்லென எழுந்ததம்மா உருகெழுபூத வெள்ளம். சாரத நீத்தமெல்லாம் தரையின் நின்றெழுந்து சூழ்ந்து போரணி அணிந்து போந்த புடைதனில் இலக்கத் துன்பான். வீரரும் சுரர்கள் யாரும் மேவினர் வந்தார் வான் தோய் தேர்மிசை அவர்க்கு நாப்பட் சென்றனன் குமரச் செம்மல். மண்ணியம் கரையில் தென்பால் வகுத்த சேய்ஞலூர் நீங்கி எண்ணிய உதவும் பொன்னீகந்திடை மருதினோடு தண்ணியல் மஞ்ஞை ஆடும் தண்டுரை பரியலூரும் கண்ணுதல் இறைவன் தானம் ஏனவும் கண்டு போனான். எழில் வளம் சுரக்கும் தொல்லை இலஞ்சியம் கானம் நோக்கி மழவிடை இறைவன் பொற்தாள் வணங்கியே மலர் மென்பாவை முழுதுள திருவும் என்றும் முடிவில் மங்கலமும் எய்த விழுமிதின் நோற்றுப் பெற்ற வியன் திருவாரூர் கண்டா. ஆ.
மீண்டும் பகுதி 47இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.